ஆகாசவாணி சுழல்விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை பத்தாண்டுகளை தொட்ட startupindia திட்டம். எழுதியவர் என் ஹேமாவதி, வாசிப்பவர் ஷியாமலா.
உலகிலேயே அதிக இளைஞர் வளம் கொண்ட நாடு இந்தியா. இந்த வளத்தை முறையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் வழிநடத்தினால் சர்வ தேசங்களும் வியந்து பார்க்கும் ஆகப்பெரிய பொருளாதார வல்லரசாக இந்தியா மாறும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. அதை நன்குணர்ந்த பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து இளைஞர்களை உற்சாகப்படுத்தியும் ஊக்கப்படுத்தியும் வருகிறார். அதற்கேற்ப பல திட்டங்களையும் உருவாக்கி வருகிறார். இந்தியா தொழில்துறையில் முன்னேறியிருந்தாலும் கண்டுபிடிப்புகளில் மிகவும் பின்தங்கியிருந்தது. இந்த நிலையை மாற்றி இந்தியாவை தன்னிறைவான தேசமாக்க வேண்டும் என்று முதல் முறை பிரதமராக பொறுப்பேற்ற தருணத்திலேயே தீர்க்கமாக திட்டமிட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. அவரது சிந்தனையின் விளைவாகத்தான் மேக் இன் இந்தியா திட்டம் வந்தது. மேக் இன் இந்தியா திட்டம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. முதலீடுகளை உருவாக்குவதற்காகவும் புதிய சிந்தனைகளையும் ஆக்கத்திறனையும் வளர்ப்பதற்காகவும் சிறந்த உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதற்காகவும் இந்தியாவை உற்பத்தி மற்றும் புத்தாக்க மையமாக மாற்றுவதற்காகவும் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இந்த பனிரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறது. பல்வேறு துறைகளில் இந்தியா சுயமாக முன்னெழுந்து உலக உற்பத்தி சந்தையில் தனித்துவமான இடத்தை பிடித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இளம் தலைமுறையின் நம்பிக்கையை வளர்க்கவும் அவர்களை தேசத்தின் வளர்ச்சியில் பங்களிப்பு செய்ய வைக்கவும் startupindia திட்டத்தை உருவாக்கியது மத்திய அரசு. இந்த புத்தியல்பு வாழ்க்கையில் ஸ்டார்ட் அப்புகள் உலகை ஆக்கிரமிக்கத் தொடங்கியிருக்கின்றன. தனித்துவமான வித்தியாசமான ஐடியாக்களை கொண்டு அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதோடு தொழில்நுட்பங்களை தொழில்களில் இணைக்கும் பணியையும் ஸ்டார்ட் அப்புகள் செய்கின்றன. இந்தியாவில் ஏராளமான வளங்கள் இருந்தாலும் அவற்றின் பயன்கள் பட்டியலினத்தோர், பழங்குடிகள் உள்ளிட்ட எளிய சமூகங்களுக்கு எட்டாக்கனியாகவே இருந்தன. அதை மாற்றி அவர்களுக்கும் வளர்ச்சியின் பலன்களை கொண்டு சேர்ப்பது அவசியமாக இருந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தனது சுதந்திர தின உரையில் இந்தியாவில் புதிய தொழில் முனைவோர்கள் மற்றும் வேலைவாய்ப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் startupindia எனும் புதிய திட்டம் தொடங்கப்படும் என்று அறிவித்த பிரதமர் startupindia stand up India என்னும் புதிய முழக்கத்தையும் செய்தார். மேலும் இந்தியர்கள் அனைவருக்கும் திறமை உண்டு, ஆனால் அந்த திறமையை பயன்படுத்தவும் வெளிப்படுத்தவும் நல்ல சந்தர்ப்பங்கள் மற்றும் சூழ்நிலைகள் அவர்களுக்கு அமைவதில்லை. இதனை உருவாக்கவே இந்த startupindia திட்டம் என்றும் தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாக தொழில் முனைவோருக்கு உறுதியான மற்றும் அனைத்து வசதியையும் உள்ளடக்கிய ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்கும் திட்டமிடலோடு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி startupindia திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்திற்கென முதற்கட்டமாக பத்தாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டது. வேலை தேடுபவர்களுக்கு பதிலாக இந்தியாவை வேலை உருவாக்குபவர்களின் நாடாக மாற்றும் வகையில் பல்வேறு திட்டங்களை startupindia உருவாக்கியது. மேலும் இத்திட்டத்திற்கு நிதியுதவி அளிக்கும் வகையில் இந்தியா ஆஸ்பிரேஷன் ஃபண்ட் மற்றும் அடல் இன்னோவேஷன் மிஷன் ஆகிய இரு திட்டங்களும் உருவாக்கப்பட்டன.
புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்கவும், விரிவாக்கம் செய்யவும், முதலீடு பெறவும், வர்த்தக செயல்முறையை எளிமையாக்கவும் ஏதுவாக தொழில்துறை கொள்கைகள் மாற்றம் செய்யப்பட்டன. அதன்படி ஸ்டார்ட் அப் தொழில்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு வருமான வரியிலும் மூலதன ஆதாயம் மீதான வரியிலும் விலக்கு அளிக்கப்பட்டது. காப்புரிமை பெறுவதிலும் விதிகள் தளர்த்தப்படுகின்றன. குறிப்பாக காப்புரிமை பட்டயத்தை பதிவு செய்வதற்கான கட்டணங்கள் எண்பது சதவீதம் வரை குறைக்கப்படுகின்றன. திட்டம் தொடங்கப்பட்ட ஒரே மாதத்தில் இருநூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் startupindia திட்டத்தில் பதிவு செய்தன. இது அடுத்தடுத்து பெரிய இயக்கமாக விரிவு பெற்றது. புதுமையான தொழில் திட்டங்களோடு வரும் இளைஞர்களுக்கு அடிப்படை நிதி உதவிகளை செய்வதோடு உலகெங்கும் உள்ள முதலீட்டாளர்களை இணைத்து தொழில் நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலம் வேலைவாய்ப்புகளையும் தொழில் முனைவோர்களையும் உருவாக்கத் தொடங்கிய இந்த திட்டம் இந்த பத்தாண்டுகளில் எட்டியிருக்கும் இலக்கு மிகப்பெரியது. தொழில் தொடங்குவதை எளிமையாக்கியதோடு தொழிலுக்கு முதலீடு ஒரு தடையே இல்லை என்ற நிலையை startupindia நிறுவனம் உருவாக்கியுள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வரிச்சலுகைகளும் வழங்கப்பட்டதால் ஏராளமான இளைஞர்கள் ஸ்டார்ட் அப் தொழில் நிறுவனங்களை தொடங்க உற்சாகமாக வந்தார்கள். இந்தியாவில் இதுவரை இரண்டு லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மேல் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஸ்டார்ட் அப்கள் வணிகத்தின் ஒட்டுமொத்த தன்மையையுமே மாற்றியிருக்கின்றன. இத்திட்டத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு என்று குறிப்பிடுகிறார். இந்த தசாப்தம் இந்தியாவின் தொழில்நுட்ப தசாப்தமாக டெக்கேட் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ள இந்த டெக்கேட் பட்டத்தை வலுப்படுத்தும் வகையில் startupindia திட்டம் பல வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கு காலகட்டத்தில் நான்காயிரம் பேட்டன்ட்டுகள் மட்டுமே வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பேட்டன்ட்டுகள் வழங்கப்படுகின்றன. இந்தியாவில் கண்டுபிடிப்புகள் வேகமடைந்துள்ளன. இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்கு காலகட்டத்தில் எழுபதாயிரம் ட்ரேட் மார்க்குகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டன. இரண்டாயிரத்து இருபது இருபத்தோராம் ஆண்டில் இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்ட ட்ரேட் மார்க்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதே காலகட்டத்தில் நான்காயிரமாக இருந்த காப்புரிமைகள் பதினாறாயிரமாக அதிகரித்தன. குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸ் குறியீட்டில் எண்பத்தோராவது இடத்தில் இருந்த இந்தியா பல படிகள் முன்னோக்கி நகர்ந்தது. தற்போது இந்தியாவில் உள்ள அறுநூற்று இருபத்தைந்து மாவட்டங்களில் குறைந்தபட்சம் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாவது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் ஒட்டுமொத்த ஸ்டார்ட் அப்புகளில் பாதிக்கும் மேற்பட்டவை இரண்டாம் கட்ட அல்லது மூன்றாம் கட்ட நகரங்களைச் சேர்ந்தவர்கள். ஏழை எளிய மக்கள் மற்றும் குடும்பங்களின் எண்ணங்களை அவர்கள் வியாபாரமாக மாற்றுகிறார்கள். அதனால் பல லட்சம் இளைஞர்கள் பயனடைகிறார்கள். இந்திய தரைப்படை, கடற்படை, விமானப்படை ஆகியவை ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆர்டர்களை ட்ரோன் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு கொடுத்துள்ளன. மேலும் இந்தியாவில் இயங்கும் நாற்பத்தைந்து சதவீதம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் பெண் இயக்குநர்கள் முக்கிய பங்களிப்பு செய்கிறார்கள். டிராக்ஸ் நிறுவனத்தின் ஆய்வின்படி இந்தியாவில் பெண்கள் தலைமையேற்று நடத்தும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்திற்கும் மேல் உள்ளது. அந்த அளவில் startupindia மிக பெரும் சமூக மாற்றங்களையும் நிகழ்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. startupindia இயக்கத்தின் இந்த வெற்றியானது இன்றைய இந்தியா ஆற்றல் மிக்க, நம்பிக்கை மிகுந்த எதிர்காலத்திற்கு தயாராக உள்ள இந்தியா என்பதை பிரதிபலிக்கிறது.
இந்த திட்டத்தின் பத்தாவது ஆண்டையொட்டி சமீபத்தில் புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று பேசினார். தேசிய ஸ்டார்ட் அப் தினமான இந்த தருணத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனர்கள் குழுவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் எதிர்காலத்தை காண்கிறேன். முன்பு புத்தொழில் நிறுவனங்கள் பெரும்பாலும் தோல்விக்கான ஒரு பாதையாகவே பார்க்கப்பட்டன. இன்று ஸ்டார்ட் அப் இந்தியாவின் பத்தாண்டு கால நம்ப முடியாத மைல்கல்லை நாம் கொண்டாடுகிறோம். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டில் ஐநூறுக்கும் குறைவான ஸ்டார்ட் அப்புகளே இருந்தன. இன்று அந்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்திற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது என்று தனது உரையில் பெருமிதத்தோடு தெரிவித்தார் பிரதமர். இரண்டாயிரத்து பதினான்கில் இந்தியாவில் வெறும் நான்கு யூனிகான் நிறுவனங்களே இருந்தன. ஆனால் இப்போது நூற்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட செயல்படும் யூனிகான் நிறுவனங்கள் உள்ளன. இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. புதிய கனவுகளை காண துணிந்த நமது இளம் கண்டுபிடிப்பாளர்கள் அனைவரையும் நான் மனதார பாராட்டுகிறேன். வெறும் பத்தாண்டுகளில் startupindia திட்டம் ஒரு புரட்சியாக மாறியுள்ளது. இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பாக உருவெடுத்துள்ளது. தற்போது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப்புகளில் நாற்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமானவற்றில் குறைந்தபட்சம் ஒரு பெண் இயக்குநர் இருக்கிறார். பெண்களால் நடத்தப்படும் ஸ்டார்ட் அப்புகளுக்கான நிதி ஒதுக்கீட்டின் அடிப்படையில் இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய சூழல் அமைப்பை கொண்டுள்ளது. நான் எப்போதும் ரிஸ்க் எடுப்பதை வலியுறுத்தி வருகிறேன். ஏனென்றால் அது என்னுடைய நீண்டகால பழக்கம். வேறு யாரும் செய்ய விரும்பாத பணிகள், முந்தைய அரசாங்கங்கள் தேர்தல்களில் தோல்வியடைந்து தங்கள் பதவிகளை இழக்க நேரிடும் என்ற அச்சத்தில் பல பத்தாண்டுகளாக தவிர்த்து வந்த பணிகள் போன்றவற்றை நான் எனது பொறுப்பாக கருதி மேற்கொள்கிறேன். உங்களைப் போலவே நாட்டிற்கு அவசியமான வேலையை யாரோ ஒருவர் செய்ய வேண்டும் என்று நானும் நம்புகிறேன். யாராவது ரிஸ்க் எடுக்க வேண்டும். இழப்பு ஏற்பட்டால் அது எனக்கு, நன்மை ஏற்பட்டால் அது என் நாட்டிற்கு, மக்களுக்கு. தங்களின் மாத சம்பளத்திற்கு அப்பால் சிந்திப்பவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் மதிக்கவும் படுகிறார்கள். நிறுவனங்களை தொடங்குவதற்கு இருந்த நீண்ட ஒப்புதல் செயல்முறைகள், அதிகாரிகளின் கெடுபிடிகள் ஆகியவை ஸ்டார்ட் அப்புகளுக்கு பெரும் தடைகளாக இருந்தன. இதை களையும் வகையில் நாங்கள் நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மை நிறைந்த ஒரு சூழலை உருவாக்கினோம். ஜன் விஸ்வாஸ் முயற்சியின் கீழ் நூற்று எண்பதற்கும் மேற்பட்ட சட்டப்பிரிவுகள் குற்றமற்றவையாக ஆக்கப்பட்டுள்ளன. உங்கள் நேரத்தை சேமிப்பதற்காக நாங்கள் செயல்முறைகளை எளிமைப்படுத்தியுள்ளோம். இதன் மூலம் நீங்கள் சட்ட பிரச்சினைகளில் சிக்கிக் கொள்ளாமல் புத்தாக்கத்தில் கவனம் செலுத்த முடிகிறது. குறிப்பாக புத்தொழில் நிறுவனங்கள் இப்போது சுய சான்றிதழ் வசதிகளால் பயனடைகின்றன. மேலும் நிறுவன இணைப்பு மற்றும் கையகப்படுத்தலுக்கான நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன. இது நிறுவனங்கள் வளர்வதையும் புத்தாக்கம் செய்வதையும் எளிதாக்குகிறது. startupindia என்பது வெறும் ஒரு திட்டம் மட்டுமல்ல, அது ஒரு வானவில் பார்வை. இது பல்வேறு துறைகளை புதிய வாய்ப்புகளுடன் இணைப்பதற்கான ஒரு வழியாகும். கடந்த பத்தாண்டுகளில் டிஜிட்டல் ஸ்டார்ட் அப்புகள் மற்றும் சேவைத் துறையில் நாங்கள் குறிப்பிடத்தக்க பணிகளை செய்துள்ளோம். இப்போது நமது ஸ்டார்ட் அப்புகள் உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. நாம் புதிய தயாரிப்புகளை உருவாக்க வேண்டும். உலகின் சிறந்த தரமான தயாரிப்புகளை உருவாக்க வேண்டும். தொழில்நுட்பத்திலும் தனித்துவமான யோசனைகளுடன் பணியாற்றுவதிலும் நாம் முன்னிலை வகிக்க வேண்டும். இங்குதான் எதிர்காலம் உள்ளது. ஒவ்வொரு முயற்சியிலும் அரசாங்கம் உங்களுடன் நிற்கிறது என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
ஸ்டார்ட் அப் கலாச்சாரத்தை இந்தியாவின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் கொண்டு சேர்க்கும் வகையில் ஜனவரி பதினாறாம் தேதி தேசிய ஸ்டார்ட் அப் தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பிரதமரின் கனவு திட்டமான startupindia நாட்டை சர்வதேச அளவில் முன்னெடுத்துச் சென்றுள்ளது. இளைஞர்களின் வாழ்க்கை மாறியிருக்கிறது. தேசம் இளைஞர்களால் பெருமை கொள்கிறது.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பத்தாண்டுகளை தொட்ட startupindia திட்டம். எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் ஷாமலா.